இப்போ நீங்கள் ஒரு லேண்ட் வாங்குறீங்க அப்படின்னா, ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா, நீங்கள் அதுக்கு கொடுக்குற காசு போக எக்ஸ்ட்ரா நிறைய காசு செலவு பண்ண வேண்டியது இருக்கும். நான் சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு லேண்ட் ஒன்று வாங்கினேங்க. அந்த லேண்ட் வாங்கும்போது என்கிட்ட ஒருத்தர் வந்து பேசினார். அதுக்கப்புறமா நான் அவர் புரோக்கரு இன்னொருத்தர் அவர் காட்டினார், நான் அவர் தான் ஓனர் அப்படின்னு சொல்லி நினச்சேன். கடைசியில் பார்த்தா அவரும் ஓனர் இல்லை, அவர் இன்னொருத்தரை காட்டினார், அவரும் ஓனர் இல்லை. கடைசியாக பத்திரம் முடிக்கும்போது வேறு யாரோ ஒருத்தர் வந்து கையெழுத்து போடுறாங்க. அதாவது நீங்கள் இந்த லேண்டு வாங்கும்போது அந்த லேண்டில் வந்து மூணு புரோக்கர் வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா அதில் இன்வால்வ் ஆகிருக்கிறாங்க. அப்போது அந்த மூணு புரோக்கருமே என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வந்து அதில் எதிர்பார்ப்பாங்க. அது என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக அந்த ஓனர் வந்து என்ன விலை சொன்னாரோ அதுலேருந்து எனக்கு எக்ஸ்ட்ரா வந்து பணத்தை கூட்டி விட்டுரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் புரோக்கருக்கு கொடுக்குற கமிஷன், அதுக்கப்புறமா வந்து பத்திர செலவு அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட் வந்து நம்ம செலவு பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு லேண்டில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆரம்பத்திலேயே நாம் வந்து நிறைய பணத்தை இழந்து தான் இந்த லேண்டை வந்து வாங்குகிறோம். லேண்டுக்கோ வீட்டுக்கோ நீங்கள் ஓனர் ஆகிட்டாலும் நீங்கள் அதுக்கு எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கிற அந்த செலவு ரெக்கவர் ஆகிறதுக்கே ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் ஆகும். ஆனால் பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா செலவுகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவுங்க. இப்போ பெரும்பாலான கம்பெனிகள் உங்களுக்கு அக்கௌண்ட் வந்து ஃப்ரீயாகவே ஆரம்பித்து கொடுத்துட்றாங்க. முதல் வருஷத்துக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜ் கூட பெரும்பாலான கம்பெனிகள் வந்து வாங்குறதில்ல, ரெண்டாவது வருஷத்துலேருந்து தான் வாங்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிரான்சாக்ஷன் ஃபீஸ் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஸோ இந்த விதத்தில் நம்ம பார்க்கும் பொழுதும் ஸ்டாக் மார்க்கெட் அப்படிங்கிறது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா நிறைய பணம் செலவு பண்ண வேண்டியதில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம்.